அடிக்கடி ஏதாவது வந்து. இவ்வளோ நேரம் சுற்றுதுன்னு என்னதை போட்டிருந்தேன். மறுபடியும் நூறு முடிஞ்சிருச்சான். ஆமாம் அக்கா, ஹிந்திக்காரங்க கூட நல்லா பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், நல்லா பேசுவாங்கய்யா. எனக்குமே சிவா உன்னைய ரொம்ப பிடிக்கும். தியாம்மா என்னோட தங்கை, உடன்பிறவா தங்கை. ஹிந்திக்காரங்க யார் கூட நல்லா பேசுவாங்க? உன் கூடயா? சிவா கூடயா? ஹிந்திக்காரங்க உன் கூட பேசுவாங்களா? ஹிந்தி தெரியுமா உனக்கு? ம். ஹிந்தி, கன்னடம், மலையாளம் எல்லா லைவுக்குமா? ஆ, வாரா சிவா, சொல்லவே இல்லை. இவ்வளோ தெரியுமா உனக்கு? நான் தமிழ் தான். அப்போ எல்லாரும் உன் லைவுக்கு வருவாங்களா? நான் பேசுவேன் அக்கா. ம். சிவா, அம்மா அப்பாலாம் என்ன பண்ணுறாங்க சிவா? ம், பேசுவேன் அக்கா. அப்படியா? மலையாளம்ல அக்கா வரும். மலையாளம்ல அக்கா வருமா? அப்படியா? ஆ, ஹிந்தியில்? ம். அப்பா ஊரில் இருக்காங்க. மலையாளம்ல அக்கா வரும். அப்பா ஊரில் இருக்காங்க. பாட்டு சாஞ்சுக்கணும் அந்த பாட்டு நைட்டுக்கு போட்டுட்டு தூங்குவேன். ஓகே ரதியா. போடுறா போடுறா போடுறாடா போடுறாம்மா. மிஸ்யூடாமா மிஸ்யூடாமா அதியாம்மா. யார் மலையாளம் பேச? வீட்டில் அனைவரும் நலமா? லைக்கை போடு. ஹாய் சிஸ்டர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக்கை போட்டாச்சு. Thank you thank you thank you Chandrasekaran. Siva அம்மா யார் அது? 11 வருஷம் ஆகுது அக்கா. ஊரில் இருக்கு அக்கா. மாசமாக இருக்கா? மாசமாக இருக்காங்களா? என்ன தம்பி சொல்கிறீங்க? 11 வருஷம் ஆகுது அக்கா. ஊர் அக்கா. சிவா என்ன சொல்கிறீங்க? எனக்கு புரியலையே. டுடே ஸ்பெஷல் என்ன தங்கச்சி? சந்திரசேகரன் பிரதர், டுடே இன்னைக்கு அந்த சாரி முட்டைக்குழம்பு முட்டைக்குழம்பு பிரதர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அங்கே என்ன ஸ்பெஷல் சந்திரசேகரன் பிரதர் சொல்லுங்கள். மலையாளத்தில் அக்கானா சேச்சின்னு சொல்லுவாங்கள்ல? ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான் எனக்கு தெரியும். சிவா ஆமாம். தியா மலையாளம் தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க ஹரி. சிவா என்ன சொல்கிறீங்க? அது 11 வருஷம் ஆகுது அக்கா ஊரில் இருக்குது. அக்கா மாசமாக இருக்காங்களா? சரி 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 சரி. ஆமாம் சிவா சொல்லி கொடுத்தாங்க மலையாளம். அப்படியா சிவா? எனக்கு சொல்லி தருவீங்களா அக்காவுக்கு மலையாளம்?